உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தொண்டமனாரில் நிற்கிறேன். குறிப்பாக செல்வச் சந்நிதி முருகன் ஆலயத்தான் வந்து நாங்கள் இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் திருவிழா அந்த வகையில் என்ன மாதிரி நடைபெறுதுன்னு சொல்லி எல்லாம் காட்டிக்கோறேன். நிறைய kavadi எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி படி வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நாங்கள் இதில் வாகன பார்க்கிங் இருக்குது. இங்கே வாகனத்தை விட்டுட்டு அப்படியே போய் கொண்டிருக்கோம். நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வார வழி ஃபுல்லாகவே காவடிகள், தண்ணீர் பந்தல்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள். அப்படியே போக போக உங்களை காட்டிட்டு போகிறோம், நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த எல்லாமே கச்சான் கடைகள் இதெல்லாம் போடப்பட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதெல்லாம் வந்து நாங்கள் அப்போ அப்படி இந்த பாலத்தால் ஏறி போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்களால் ஏறி போய் கொண்டிருக்கணும்.
கே சங்கர் நாங்கள் வருவோம்.
ஓ சரி, அப்படி நாங்கள் கோயில் வீதிக்கு வந்துட்டோம். நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி நாங்கள் ஒரு வீதியில் சாமி சுற்றி கொண்டிருக்கோம். சாமியை காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்கள் பாருங்க. அப்படியே பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே பின்னுக்கு படம் அடிக்கணும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே வெளியில பாருங்க எவ்வளவு பக்தர்கள்னு சொல்லி நிறைய பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கிறோம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இங்கால
வந்து கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியினை நாங்கள் நேரடியாக இங்கே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அடியவர்களே, தயவு செய்து அவதானமாக இருங்கள். ஏராளமான அடியவர்கள் இந்த இடத்திலே குவிந்திருக்கின்றீர்கள். பெருமாள் எல்லோரையும் வாழ வைக்கும் முருகனுக்கு, கலியுகத்து கந்தனுக்கு, முருகப்பெருமானை வேண்டுங்கள். எம்பெருமானை வேண்டியவர்கள் யாரும் வீண் போனதில்லை. முருகப்பெருமானை கலியுகத்திலே
பூவரச மரத்தடியில் கோயில் கொண்டு வீற்றிருந்த வந்த முகமாக வந்த அந்த ஆற்றங்கரை வேலவன் மண்ணுக்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணின் பணிமின் கணிந்து என்று அங்கே விநாயகர் நாடி வருகின்ற அடியவர்களின் வினைகளை எல்லாம் ஏரோடு களைகின்ற வெற்றிவேல் பெருமான். தேங்காய் அடிக்கும் அடியவர்களுக்கு அன்பான வேண்டும். அவன் வாழும் செல்வ
அப்பா, இதுக்குள்ள வீடியோ எடுக்கிறதுன்றது பெரிய கஷ்டம். மக்களை பார்க்கணுமே, இந்த வீடியோ எடுக்கிறதே சரியான கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய மக்கள் தேர் வருஷம் எடுக்க தொடங்கிடணும். இந்த இடத்துல ஸ்கவுட் மாணவர்கள் மற்றது ரெட் கிராஸ் எல்லாமே தங்களோட கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். மற்ற இந்த இடத்துல திருட்டு சம்பவமும் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கான்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கணும். வளமையாக தெரியும் உங்களுக்கு, இந்த அதிகளவான மக்கள் கூட இடங்கள்ல அந்த திருட்டு சம்பவம் நடக்கிறது வழக்கம். அதனால மக்கள் எல்லாமே பாதுகாப்பு இருக்க வேண்டியது அவங்க வேண்டிய பொறுப்பு தான். மற்றது இந்த இடத்துல அதிகளவான திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று கொடுக்குன்னு சொல்லி அறிவிச்சு கொண்டிருக்கணும். ரெண்டு மூணு பேர்கிட்ட சங்கிலியெல்லாம் வரக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண இப்போதான். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வரிசைக்கு அப்படியே தேசிய இருக்கிறாங்க எல்லாமே தொடர்ச்சியாக எடுத்து அங்கால பார்த்தீங்கன்னா kavadi, நிறைய kavadi தொடர்ச்சியாக வருகிறத பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி நான் அந்த kavadi இதெல்லாம் காட்டிக்கொள்றேன். நான் நாங்கள் உங்களுடைய போகிற ஏரியா பார்ப்போம்.
இந்த வீடியோ நீங்க கோயிலில் நிற்கிறீங்கன்னு சொன்னா என்ன மாதிரி பார்ப்பீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி அப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டு போகணும்னு பார்த்துக்கொள்ளுங்க.
ks Shankar.
எல்லோரும் செல்வச்சன்னதி முருகப் பெருமானுடைய புகழ்பாட பஞ்ச அழகிய எங்களுடைய செல்வ சன்னதி பெருமான் அழகான மூன்று தேர்கள் ஆடி ஆடி அதனால் அனைத்து உலகையும் அடக்கி ஆளுகின்ற செல்வச்சன்னதி பெருமான் அழகாக கூறுகின்ற எம்பெருமான் சித்திர தேரிலே வருகின்றான் அல்லவா? முருகன் அழகுக்கு ஏற்ப அழகான செல்வச்சன்னதி பெருமான் வருகின்றான் அல்லவா? உஜவர் தூகையாக இருக்கின்ற எம்பெருமான் முருகப் பெருமான் ஒரு விசித்திரமான அழகான தேரிலே வருகின்றான் அல்லவா? மனம் போல வேகமாக பொன் போல.
அல்லவா? எனவே வீடு செல்லுகின்ற போது நாங்கள் மறந்து விடாமல் செல்வச்சன்னதியாருடைய அற்புதமும் அனுக்கிரகமும் என்ற நூலை கையிலே வாங்கி செல்லுங்கள். நமது திருப்பணி காரியாலயத்திலே அதனை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். எனவே எம்பெருமானுடைய திருவருளிலே இணைந்திருக்கின்றவர்கள் தொடர்ந்தும் பொற்றுகந்தனவர்.
ஆ, இந்த பாருங்க குட்டி முருகன்.
வந்திருக்கிறார். ஏற்றதோ சீருக்கு வழிகாட்ட சுவாமி தேரேறி வந்திருக்கிறார்.
இப்போ தேர் எழுத்து எல்லாமே முடிஞ்சது. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய காவடிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. அப்படி காவடிகளை பார்த்துக்கலாம். என்னென்னா காவடிகள் காட்டி அந்த முள்ளுக்கு திருப்பி வந்தானே அதெல்லாமே யூடியூப் விதிகளுக்கு மீறினது. அதில் அதில் கொஞ்சம் காட்டுறது பிரச்சனை இருந்தாலுமே கொஞ்சம் மேலோட்டமாக காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே எவ்வளோ மக்கள் உண்டு அப்பா.
குழுவானது
அக்கினி சுவாலை ஒன்று கொழுந்து விட்டு எரிவது போல் காட்சி அமைக்கின்றது. அக்கினி சுவாலை கொழுந்து விட்டு எரிவது போல் உற்சவமானது அளிக்கின்ற அடியவர்கள் யாவரும் எம்மை பீடித்திருக்கின்ற ஆணவ மலத்தை, நான் என்ற அகந்தையை, எனவேதான் இறைவனுடைய இந்த தேருற்சவம் உணர்த்துகின்ற.
அங்கே அடியவர்கள் திரள் திரளாக பார்க்கும் இடமெங்கும் நீக்கமன நிறைந்திருந்து எல்லோருக்கும் நேடிய பெரும் தங்குபவன் பொங்கும் புனித தருவாகிய தொண்டவன் ஆறு செல்வச் சன்னதியிலே எங்கும் முறைவோனே சிவலிங்கம் கள்ள புலிந்தன் இந்த செல்வ சன்னதி பெருமான் இருக்கின்றான் அல்லவா. நல்லவன் பொன்னகை வீசிய எங்களுடைய செல்வ சன்னதிமான் அல்லவா. காத்தருளிய பெருமானாக கருணை கடலாக இருக்கின்ற எம் பெருமானுடைய திருவுள்ள என்ற நன்றொழி நாங்கள் எல்லோரும் பெற்றைய வேண்டும் அல்லவா. எம்பெருமானுடைய ஆலயத்திலே
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல தொடர்ச்சியாக kavadi எல்லாம் வந்து கொண்டிருக்கும். நம்முடைய kavadi கந்து நான் சொல்றேன், அந்த அளவுக்கு நிறைய kavadi யில காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அங்கால பஸ்ல பறவை kavadi கள், தூக்கு kavadi கள்னு சொல்லி பலதரப்பட்ட kavadi கள் எல்லாமே வாரதை காணக்கூடிய மாதிரி இருக்கு.
மாலா என்பவரை
அப்படியே இந்தியாவில் பாருங்க, தொடர்ச்சியாக அந்த வீதி ஃபுல்லாகவே காவடிகள்லாம் நிறைய காவடியில் வரக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே
வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்படியே இந்தியாவில் கொஞ்சம் கடைகள் இருக்குது, அதையும் காட்டி கொண்டு வரோம், பார்த்துட்டு வாங்க. இந்தியாவில் வாங்க ஐஸ்கிரீம் கடைகள், முட்டாஸ் கடைகள். மற்ற இந்த இடத்துல போலீஸ் ஆக்களுமே கடைகள் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. திருட்டு சம்பவங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. அதை போலீஸ் ஆக்களும் கடைகள் ஈடுபடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற இந்தியாவில் ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அப்புறம் இந்தியாவில் இது வந்து பாருங்க ஜூஸ் கடைகள், அது சொல்லி எல்லா சகல கடைகளுமே இருக்குது. தனி வீடியோ போடலாம் கடைகள் எல்லாமே. நாங்கள் வேறு வேலையை இருக்கபடியால அப்படியே போய்க்கொள்ள போகிறோம்.
உள்ள பருத்தித்துறை பிரதேச செயலகத்தின் உற்சவகால பணிமனைக்கு வருகை தருமாறு கேட்டுக்
மற்ற இந்தியாவில் பாருங்க விளையாட்டு சாமான் கடைகள், பிளாஸ்டிக், அந்த முத்து மாலை கடைகள், அதுகள் எல்லாமே இருக்குது. சும்மா காட்டிக்கொள்ளும் பாருங்க.
கோண்டாவினை சேர்ந்த சுந்தரம் சண்முகநாதன்.
இந்த பகுதிகளுக்கு போகவே இல்லை, அந்த அளவுக்கு மக்களாக கிடக்கு பாருங்க. அதுக்கு போறது சரி, திரும்ப வரலாமன்றது ஒரு கேள்வி கொடுத்தாங்க. அப்படியே நிறைய பாதைகள் போய்க்கொண்டு ஆனால் அதுக்கு எல்லா இடமும் போயிடலாம். என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு மக்களாக கிடக்கு. அதால் அப்படியே உங்களை ஷோர்ட்டாக அப்படியே காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த உடுப்புகள், வீட்டு சரியான சாமான்கள் எல்லாமே பாருங்க. இங்கே ஃபுல்லாக உடுப்புகள் அதெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன். இதில் விளையாட்டு பார்த்துனாங்க. நாங்கள் நூறு ரூபாய் போகுது இல்லையா? ஆ போகுது அண்ணா, பழகிட்டேன் நாங்கள். பழம் ஒன்று வேணா. சரி சரி. இது என்ன விலை? நூறுரூவாண்ணே. வயனெல்லாம் இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு. அப்படி இங்கால அண்ணா உணவுமே இருக்குது, மற்றதுக்கு கடைகளும் இருக்குது. நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வந்து போகிறதே சரியான கஷ்டம் பாருங்க, நிறைய பேர் அப்பா. சரி, அப்படி நாங்கள் இந்த கடைகள் எல்லாமே சும்மா மேலோட்டமாக காட்டி நான் பார்த்துருப்பீங்க. அப்படி இங்கே பாருங்க, இங்கே நிறைய மக்கள் இந்த கடைக்கும் சரி கோயில் வீதியிலும் சரி நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
கோவிலில் உள்ள உப போலீஸ் நிலையத்துக்கு.
சரி, அப்படியே எல்லாம் முடிஞ்சு போய்க்கொண்டிருக்கோம். இங்கே வெயில் கொளுத்துது, இந்த தேரில் நடக்கவே இல்லை, ஓடி ஓடி தான் போயிடும். ஏன்னா அவ்வளோ சூடாக இருக்குது. கொஞ்சம் வேலைங்க தேங்குள்ள அதுகள் எல்லாம் விற்பனை செய்யணும். சரி, ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த செல்வச் சன்னதி தேர் திருவிழா என்ன மாதிரி நடைபெற்ற சொல்லி சிறப்பாக இருந்துச்சு. நிறைய காவடிகள், நிறைய மக்கள், அவ்வளோ சிறப்பாக இருந்தது. பார்க்க நீங்களும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டினான். மக்கள் கூடாண்டபடியால் வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டியிருப்பேன். பார்க்குறீங்க மறக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, see you, tata, bye bye.